ஆ, இரண்டு செல்வங்களும் தடையாக இருந்தது, தூக்கி எறிந்து விட்டேன். இப்போதே அந்த பெண்ணிடத்தில் என் காம சுகத்தை தணிக்க வேண்டும். என்ன அழகு, என்ன அழகு! கண்ணே இன்பவல்லி, கண்ணே இன்பவல்லி, ஏ இன்பவல்லி, என்னடா இது? ஏ இன்பவல்லி,
ஐயோ கண்மணியே, கதிரவா, ஐயோ என் பிள்ளைகள் எங்கே? ஐயோ
ஹாய்,
அட பாவி, யாரா நீ? என் செல்வங்கள் எங்கே?
ஆ ஆ ஏய், நான் யார் என்று தெரியவில்லை.
எனது பிள்ளைகள் எங்கே? யாரடா பாவி நீ? தெரியவில்லை.
ஏய், நான் யாராக இருந்தால் என்ன? ஆஹா ஆஹா ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு! இப்பேற்பட்ட பேரழகு இதுவரை நான் கண்டதே கிடையாது. பெண்ணே, உன்னிடத்தில் நான் ஒன்று சேர வேண்டும். நீ என்னை கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தத்தை தர வேண்டும்.
அடே மடையா, மூடா, வந்த வழியே போடா.
ஓய், யாரு நான் வந்து?
நான் யார் என்று தெரியாது, எங்கே வந்து சேர வேண்டும் என்று உரைக்கின்றாயே.
ஆ,
நான் யார் தெரியுமா?
யாரு?
எப்பேர் பட்டவள் தெரியுமா?
எப்பேற்பட்டவள்?
இந்நாட்டு மன்னருக்கு மனைவியடா மூடனே, மூர்க்கனே, வந்த வழியே சென்று விடு.
ஓய், நீ இந்த நாட்டு மன்னரின் மனைவி இன்பவல்லி என்பது எனக்கு நன்றாகவே தெரியும்.
உண்மைதான்.
ஏய், நீண்ட நாட்களாக உன்னிடம் ஒன்று சேர வேண்டும் என்பது என் நீண்ட கால ஆசை. அதற்கு வழி இப்பொழுதுதான் கிடைத்தது. ஆகையால் ஒன்றுடன் ஒன்று சேர வேண்டும். என் காம சுகத்தை தணிக்க வேண்டும். ஒரே ஒரு முத்தம் தாயண்டி.
ஏய் அடே மடையா, உன் உடலிலே உயிர் இருக்க வேண்டும் என்றால் வந்த வழியை பார்த்து சென்று விடு.
ஓய், ஆ,
உன்னுடைய ஜம்மம் எல்லாம் என்னிடத்தில் பலிக்காது.
ஓய், என்னிடத்தில் வேண்டாம் வீண்வாதம்.
ஏய்
என்னிடத்தில் ஒரு ஒரு முத்தத்தை தர முடியுமா? முடியாதா?
முடியாது, முடியாது.
முடியாது, முடியாது. அடி என்ன சொன்னாய்?
அட என்ன சொன்னாய்?
என்ன சொன்னாய்? அடி என்ன புத்தை கொண்டாய்?
அல்ப புத்தி கொண்டவன என்ன சொன்னாய்? இடத்தை விட்டு நீ ஓடுவாய்.
என்ன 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 என்ன?
என்ன சொன்னாய்?
ஏய்,
பொன்னான வாழ்வு மண்ணாகி போவார் துயரம் இல்லைதானா, உலகம் இதுதானா?
ஆ, என்ன முத்தம்? ஒரு ஒரு முத்தமே தர முடியாது.
பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் நிலைதானா, துயரம் இதுதானா?
ஓடி, ஓய்,
பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் இல்லைதானா,
ஓய்,
உலகம் இதுதானா?
ஒரு ஒரு முத்தம் தர முடியுமா? முடியாதா? முடியாது. ஏய், ஓடி.
பண்பாடு இல்லாமல் என் வாழ்வு பழகி போனதெங்கே?
போன எனக்கு என்ன, போன எனக்கு என்ன, போன எனக்கு என்ன?
பண்பாடு இல்லாமல் என் வாழ்வு பாழாகி போனதெங்கே?
பண்பாடு இல்லாமல் என் வாழ்வு பாழாகி போனதெங்கே? வீணான பாலாய் விரும்பாத மலரா,
வீணான பாழா விரும்பாத மலர,
வீணான பாலாய் விரும்பாத மலரா, மதி அண்ணாத்தே
பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா? துயரம் நிலைதானா?
போடி
துயரம் இதுதானா?
எனக்கு ஒரே ஒரு முத்தம் போடி. போட்ட சிரிக்கு ஒரே ஒரு முத்தம் எனக்கு.
என்று பாராமல் என் வாழ்வு பாழாகி போனதெங்கே?
போன எனக்கு என்ன, போன எனக்கு
பெண்ணென்று பாராமல் என் வாழ்வு பாழாகி போனதெங்கே?
என்று பாராமல் என் வாழ்வு பாழாகி போனதெங்கே? ஏனான வாழ்வு திசை மாறி போச்சு,
யார் யார்
தேனான வாழ்வு திசை மாறி போச்சு.
ஏனான வாழ்வு திசை மாறி போச்சு, மதி அண்ணாத்தே.
பாலங்கள் யாருக்கு?
பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா? துயரம் நிலைதானா? துயரம் இதுதானா?
ஒரே ஒரு முத்தோண்டு.
அட மூடனே, கொடூரனே, நீ எல்லாம் பெண்ணின் வயிற்றில் தான் பிறந்தாயா?
ஏய் ஏய்
வேறு எந்த வயிற்றில் பிறந்தாயோ பாவி?
ஏய்,
அடே, கட்டிய மனைவி தவிர மற்ற பெண்களை எல்லாம் தங்கையாகவும் தமக்கையாகவும் தாயாகவும் நினைக்க வேண்டும். அடா பாவி, அடா நச்சு பாம்பு, வந்த வழியை பார்த்து சென்று விடு.
யாரு? ஏய், வந்த வழி பார்த்து செல்ல வேண்டுமாம்.
உண்மைதான்.
செல்லம், I love you D. ஓய், I love you D. ஏய் குண்டச்சி, இப்பேற்பட்ட பேராக இதுவரை நான் கண்டதே கிடையாது. பெண்ணே, உன்னை பார்க்கும் போது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? ஒரே இன்பமாக இருக்கிறது. பெண்ணே, இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
ஆண்டவா,
பெண்ணே, கட்டளைக்கு ஒரே ஒரு முத்தம், ஒரே ஒரு ஒரே ஒரு முத்தம். I love you.
இன்பமே
சொல்லுடி சொல்லுடி.
உழுந்த பேர் பெண்மையோ.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ, என் இதய கனி சொல்லும் சொல்லில் மழலை கிளி, என் நெஞ்சில் ஆடும் பருவ கொடி. கண்ணே ஒரே ஒரு முத்தம் வாடி.
இன்பமே உழுந்த பேர் பெண்மையோ.
ஒரே ஒரு முத்தம் வாடி. உன் உயிரை I love you. சக்கரை பந்தலா தேன்மழை சிந்தலா கண்ணே,
சர்க்கரை பழந்தனா தேன்மழை சிந்தவா.
சர்க்கரை பந்தலாம் தேன்மழை சிந்தலாம், சந்தன மேடை இங்கே, சாகச நாடகம் எங்கே? தேனொரு பால் தரும் செவ்விதழ் நீர்களை ஓரிரு வாலிபர் தாங்கும் தேவர்கள் போல செவ்விதழ் நீர்கள் நாளும் என்பது.
இன்பமே உழுந்த பேர் பெண்மையோ.
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே,
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே.
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, கைவிரல் ஓவியம் காண காலையில் பூமுகதானே, பொன்மொழி சிந்திடும் மெல்லிய தீபத்தில் ஓரிரு மேனிகள் துள்ள, புன்னகையோடு ஒரு கண் பரிமாற பேசும் மந்திரம் என்ன?
இன்பமே
வாடி,
உழந்த பேர் பெண்மையோ.
ஏய் கவிதை கண்ணழகி, I love you. மல்லிகை தோட்டமோ பெண்மணி கூட்டமோ,
மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ.
மல்லிகை தோட்டமோ பெண்மணி கூட்டமும் மாமலை மேல் நிழல் போடும் மாசினி பூங்குயில் ஆடும் மன்னன வார்த்தைய பொழிகிற வேளையில் மேகமும் வாழ்த்து பாடும் மாளிகை வாசலில் ஆடிய போது நாளும் என் மனது
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
எப்படி ஆடுவது தெரியாது. வாடி ஒன்று சேர வேண்டும். வா வாடி.
இந்த பாவி கொடுபாவியாகப்பட்டவனை துரத்திக் கொண்டே வருகின்றானே. இந்த காலகத்தில் நான் எங்கு சென்று என் கணவரை தேடுவேனோ? ஐயோ, இந்த பாவி என்னை தொட்டான் என்றால் நான் என்ன செய்வேன்? ஆண்டவா, அதோ தெரிகின்றது ஒரு குகை. இந்த குகைக்குள் சென்று மறைந்து விடுகிறேன். ஐயோ அண்டா கண்டவா.
ஆ இறைவா, என்னது ஆச்சரியம்! நான் என்னுடைய கணவரை என்னுடைய குழந்தைகளோடு அந்த ஏழு மணியான ஆலயத்திற்கு செல்கின்ற நேரத்திலே இந்த கானகத்திலே எவ்வளவு ஒரு படுபாவி என் கற்பை கெடுக்க வருகின்றானே. அண்டவா, அவனிடத்திலே தப்பித்து வந்துவிட்டேன். என்னுடைய கணவர் நேரத்திலே என் கற்பை சோதிக்க வந்திருக்கின்றான். அண்டவா, யாம் இதோருக்கும் அறியாமல் இருக்கக்கூடிய இந்த குகைக்குள்ளே மறைந்து கொண்டேன். நானே உத்தமியாக இருந்தால், நானே பத்தினியாக இருந்தால் இந்த குகையானது இப்போது மூடிக்கொள்ள வேண்டும். என்றாவது ஒரு நாள் என்னுடைய உற்றார் ஒருவர் யாராலும் வந்தது கை வைத்தால் தான் இந்த குகையாகப்பட்டு திறக்க வேண்டும். இதுவே பத்தினியின் சாபம், இதுவே பத்தினியின் சாபம், இதுவே பத்தினியின் சாபம்.
உன்னுடைய உற்றார் உறவினர்கள் யாராவது வந்தாலே அந்த குகை திறக்கும். யாருமே வரமாட்டார்கள். வரண்டு.